Hitech IAS அகாடமில இருந்து ஜான்சி பேசுறேன். ஸோ இன்னைக்கு நம்மளோட ரேஷியோட அடுத்த கிளாஸ், ஆறாவது கிளாஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ நமக்கு வந்து நம்மளோட இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாம்க்குனாலும் சரி, அடுத்து கம்மிங் இருக்கக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்ஸுக்கும் ஸோ நம்ம அகாடமில இருந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஃப்ரீ கிளாஸஸ் ப்ரொவைட் பண்றோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, நமக்கு ஆன்லைன் கிளாஸஸும் போயிட்டு இருக்குது, அவைலபிள் தான். ஸோ நீங்க வந்து நம்பர் இருக்கு, கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இது நம்மளோட ஆறாவது கிளாஸ். ப்ரீவியஸ் கிளாஸ் வந்து போன வீடியோல இருக்கும். ஸோ அதை நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இங்க வாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ரேஷியோனா என்ன அப்படிங்கறத நம்ம பேசிக் பார்த்துருப்போம். ஸோ இப்போ நமக்கு வந்து அதோட கண்டினியூட்டியா பார்க்குறோம், சரிங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் டைம் போயிடலாம். இப்போ கொஸ்டின் என்னன்னு பாருங்க. If eight A is equal to nine B அப்படின்னு கணக்குல கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இது given, then the ratio of A by nine to B by eight அப்படின்னு சொல்லியிருக்காங்க. That means எனக்கு ஏ பை நைன் டூ அப்படின்னா ரேஷியோ பி பை எயிட். இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதுதான் எனக்கு கேள்வி. அப்புறம் கிவன்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. கிவன் என்ன சொல்லியிருக்காங்க? Eight A is equal to nine B அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? So eight A is equal to nine B. அப்போ நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா வந்து இதை ஏ பை பி அப்படிங்கிற ஃபார்ம் மட்டும் கொண்டுட்டு வாங்க. அப்ப நான் என்ன செய்யறேன்னா இந்த பி அந்த சைடு கொண்டு வரேன், இந்த எயிட்டை அந்த சைடு கொண்டு போறேன். ஸோ மல்டிபிள் இருக்கிற பி இந்த சைடு வந்தா டிவைடட். அப்போ A by B is equal to nine by எயிட்னு கிடைக்கும். ஸோ இது ரேஷியோவா எடுத்தீங்க அப்படின்னா A is to B is equal to nine is to eight. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன சொல்லலாம்னா ஏயோட வேல்யூ எனக்கு நைன், பியோட வேல்யூ எனக்கு எயிட் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஏயோட வேல்யூ நைன், பியோட வேல்யூ எயிட், சரிங்களா? ஸோ இப்போ எனக்கு வந்து ஏயோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் கேள்வி. அப்போ இந்த கேள்வியில ஏ பை நைன் அப்படின்னா nine by nine ratio B by eight அப்படின்னா பியோட வேல்யூ எயிட், அப்போ eight by eight. So cancel பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா ஒன் is to one அப்படின்னு கிடைக்குது. ஸோ என்னோட final answer one is to one, சரிங்களா? Okay, next question, next sum போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் சம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா A is to B is to C is equal to two is to three is to four அப்படின்னு கொடுத்துருக்காங்க. A is to B is to C is equal to two is to three is to four. அப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா A by B ratio B by C ratio C by A இதோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்து ரேஷியோ கேட்டாங்கன்னா நீங்க வந்து ஏயோட வேல்யூ டூ அப்படின்னு டைரக்டாவே எடுத்துக்கலாம், பியோட வேல்யூ த்ரீ, சியோட வேல்யூ ஃபோர் அப்படின்னு நீங்க நேரடியாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா ரேஷியோ கொடுத்து ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஏயோட வேல்யூ ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கோங்க, பியோட வேல்யூ மூணு, சியோட வேல்யூ நாலு. இப்போ இதில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னு பாருங்க. ஏ பை பி அப்படின்னா two by three, ratio B by Sina three by four, ratio C by A அப்படின்னா ஃபோர் பை டூ.
சரிங்களா? ஸோ இதுக்கு நீங்க வந்து சிம்பிளா இது எல்சிஎம் எடுத்து செய்வாங்க. ஸோ எல்சிஎம் எடுத்து செய்யணும் அப்படின்னா நீங்க என்ன செய்வீங்க? இந்த மூணுக்கு எல்சிஎம் என்னன்னு பார்ப்பீங்க. ஸோ மூணோட எல்சிஎம் எனக்கு வந்து டுவெல்லா இருக்கும். எப்படி கண்டுபிடிப்பீங்க? So three comma four comma two. Two டேபிள்ல போட்டீங்கன்னா த்ரீ அப்படியே இருக்கும். Two two are four, one two are two. So அதுக்கப்புறம் இது ரெண்டு காமன் இல்லை, எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணலாம். அப்போ இன்னைக்கு மல்டிபிள் பண்ணீங்கன்னா உங்களோட எல்சிஎம் என்னவா இருக்கும்? Three into two into two. So three two are six, sorry so three two are six, six two are twelve அப்படின்னு கிடைக்கும். அப்போ என்னோட எல்சிஎம் பன்னெண்டு. அப்போ எனக்கு இங்க டுவெல் வரும்னா நான் என்ன செய்வேன்? ஃபோரால கீழேயும் மேலேயும் மல்டிபிள் பண்ணுவேன். இங்க டுவெல் வரும்னா த்ரீயால கீழேயும் மேலேயும் மல்டிபிள் பண்ணுவேன். இங்க டுவெல் வரும்னா சிக்ஸால நான் கீழேயும் மேலேயும் மல்டிபிள் பண்ணுவேன். அப்போ two four are eight by twelve, இங்க three three are nine by twelve, இங்க six four are twenty four by twelve. So ரேஷியோல இருக்க கீழே இருக்க எல்லாமே கேன்சல் ஆயிட்டுனா so eight is to nine is to twenty four. இதுதான் என்னோட ஆன்சர். சரிங்களா? ஸோ இது எல்சிஎம் எடுக்காம டைரக்டா கூட செய்யலாம். அப்போ எப்படி எல்சிஎம் எடுக்காம செய்யறதுன்னு பாத்தீங்கன்னா A by B ratio B by C ratio C by A. So A by B அப்படின்னா டூ பை த்ரீ, அடுத்து த்ரீ பை ஃபோர், ஸோ அடுத்து four by two. So L C M எடுக்காம எப்படி செய்யணும் அப்படின்னா நீங்க ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இங்க இருக்க நம்பர் எழுதுறீங்க. இங்க என்ன நம்பர் இருக்கு? டூ. அடுத்து மல்டிபிள் பண்ணிட்டு இதுக்கு நேரா கீழே இருக்கிறது எழுதக்கூடாது, ரிமைனிங் கீழே இருக்கக்கூடிய மிச்ச ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் எழுதிக்கணும். மிச்ச ரெண்டு நம்பர் என்னது? Four into two. அடுத்து ரேஷியோ. அது மாதிரி அடுத்த நம்பர் மேல இருக்க நம்பர் த்ரீன்னு எடுக்கிறீங்க. ஸோ அப்போ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் எடுக்கக்கூடாது, ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு டேமையும் எடுத்துக்கணும். ஸோ அப்போ எனக்கு த்ரீ இன்ட்டு டூ. ஸோ அடுத்த ரேஷியோ. அடுத்த நம்பர் என்ன இருக்குன்னா எனக்கு ஃபோர் இருக்கு. ஸோ ஃபோர்னா அதுக்கு நேராக கீழே இருக்கிறத எடுக்கக்கூடாது, ரிமைனிங் ரெண்டு வேல்யூ எடுத்துக்கணும். அப்போ த்ரீ இன்ட்டு ஃபோர். சரிங்களா? ஸோ இதெல்லாம் மல்டிபிள் பண்ணீங்கன்னா இதை அப்படியே கேன்சல் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இங்க பாருங்களேன், இங்க டூ கேன்சல் பண்ணலாம், இங்க ஒரு டூ கேன்சல் பண்ணலாம், இங்க two two are four. So மறுபடியும் இதுல எதுவுமே காமன் இல்லை, அப்போ மல்டிபிள் பண்ணிக்கோங்க. Four two are eight, three three are nine. சரிங்களா? Four two are eight, three three are nine, இங்க two three are six, six four are twenty four. அப்போ என்னோட answer eight is to nine is to twenty four. So இது எல்சிஎம் எடுத்தும் செய்யலாம். எல்சிஎம் எடுக்கல அப்படின்னா இப்போ நீங்க இந்த டைம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு கீழே இருக்க ரெண்டு வேல்யூவும் நீங்க மல்டிபிள் பண்ணிக்கணும். அதுக்கு நேரா கீழே இருக்கிறத எடுக்கக்கூடாது. ஸோ அதுக்கு பதிலாக அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கீழே ரெண்டு வேல்யூ அது கூட மல்டிபிள் பண்ணி நம்ம ஆன்சர் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் போயிடலாம். ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து இந்த மாடல்ல இப்போ குரூப் ஒன்ல கூட நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரிப்பீட்டடான இந்த டைம் இந்த மாடல்ல வந்து நமக்கு அதிகமான சம்ஸ் கேட்டுருக்காங்க. குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், கண்டிப்பா இந்த மாடல் சம்ஸ் வந்து ரிப்பீட்டடா இருக்கு. இந்த குரூப் ஒன் எக்ஸாம்ல கூட நமக்கு வந்து மூணு ரேஷியோ கொடுத்துருந்தாங்க, A is to B is to C. So இந்த மாதிரி கொடுத்து இதை வந்து ஒரு ஆயிரத்தி அறுநூறு ரூபாவை மூணு ரேஷியோல பிரிக்கிறாங்க. அப்ப சியோட ஷேர் என்ன, சியோட பங்கு என்ன, அந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு வந்து ஏ is to be வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, A is to B is equal to four is to five அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So B is to C is equal to seven is to nine அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
C is to D is equal to three is to four அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து ஏயோட ஷேர் வந்து தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி, ஏயோட ஷேர் தான் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டியோட ஷேர் என்ன, டியோட பங்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எனக்கு இப்படி தனித்தனியா இருந்தாலே ஒன்னா கூட்டுங்க. So first A is to B எழுதுறோம். ஏ is to B வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஃபோர் is to five. அடுத்து பில தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ பி is to சினா எனக்கு செவன், பிக்கு நேராக கீழே எழுதுவீங்க. சிங்கிறத இந்த சைடு போட்டுக்கிறேன். So B is to C, ஏன்னா பி காமன். அடுத்து யார் காமனா இருக்கான்னு கேட்டீங்கன்னா சி காமனா இருக்காங்க. ஸோ சிக்கு நேரா எழுதுவீங்க. அப்போ த்ரீ is to four அப்படின்னு நீங்க டி எழுதுவீங்க. சரிங்களா? ஸோ அப்போ இதை எப்படி எழுதும் போது எனக்கு இந்த இடத்துல ரெண்டு இடத்துலயும் கேப் இருக்கு. ஸோ இங்க இங்க ஒரு கேப் இருக்கு, இங்க ஒரு கேப் இருக்கு. ஸோ இந்த கேப் இருந்தனாலே நம்ம கான்செப்ட் தான், இந்த கேப்புக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்கோ, ஃபைவ் தானே இருக்கு, அதை இந்த ரெண்டு சைட்ல எழுதிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இங்க கேப்புக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்கு, நைன் இருக்கு. அப்ப நைனை தூக்கி எழுதுவீங்க. இங்க கேப்புக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னா செவன் இருக்கு, அப்ப செவன் எழுதுவீங்க. ஸோ இங்க இந்த ரெண்டு இடமும் கேப், இந்த கேப்புக்கு பக்கத்துல யார் இருக்காங்கன்னா த்ரீ இருக்காங்க. ஸோ த்ரீ ரெண்டு சைடு எழுதிக்கோங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணாலும் ஓகே தான். இல்ல அப்படின்னா அப்படியே நீங்க எழுதிக்கோங்க இந்த மாதிரி four into seven into three. So இந்த மூணு நம்பரையும் நான் மல்டிபிள் பண்ணி எழுதிருக்கிறேன். ரேஷியோ அடுத்து என்ன இருக்கு, five into seven into three. Ratio அடுத்து five into nine into three. So ratio five into nine into four. நீங்க எல்லாத்தையும் கூட மல்டிபிள் பண்ணிக்கலாம். நான் ஏன் அப்படி தனித்தனியா எழுதுறேன்னா ஈஸியா கேன்சலேஷன் பண்றதுக்காக எழுதுறேன். ஸோ பெரிய நம்பரா இருக்கும்போது பெருக்கிறதும் கஷ்டம். இப்போ seven three are twenty one, twenty one four are one four are eighty ஃபோர்னு வரும். ஸோ எயிட்டி ஃபோரை நீங்க கேன்சல் பண்றதுக்கு சிம்பிள் டேமா வச்சு கேன்சல் பண்ணா ஈஸி. இப்போ பாருங்களேன், இது எல்லாமே த்ரீ டேபிள்ல கேன்சல் ஆகும். ஸோ த்ரீ வச்சு கேன்சல் பண்ணிக்கிறேன். த்ரீ த்ரீ ஆர் நைன். சரிங்களா? ஸோ அடுத்து எனக்கு வந்து கேன்சல் பண்ண முடியுமான்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்க ஃபோர் இருக்கு, இங்க எதுலையுமே ஃபோர், இந்த ரெண்டுலயும் ஃபோர் இல்லை. ஸோ இங்க செவன் இருக்கு, செவன் இங்க இல்லை. ஸோ எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. Seven four are twenty eight. So five seven are thirty five, five nine are forty five. இங்க வந்து five four are twenty, twenty three are sixty. So இப்போ எனக்கு கேள்வி என்னது, ஏக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபான்னு கொடுத்துட்டாங்க. ஏயோட வேல்யூ டுவெண்ட்டி எயிட் அப்படின்னு தெரியும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஏயோட ஷேர் வந்து இருபத்தெட்டு பங்கு கிடைக்கும். ஸோ டியோட ஷேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப எனக்கு இந்த ஏயோட வேல்யூ வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் பாக்ஸ் மெத்தட் யூஸ் பண்றேன். ஸோ பாக்ஸ் மெத்தட் தான் என்னது, இப்போ எனக்கு வந்து இந்த இருபத்தி எட்டு பங்கு தான் ஆயிரத்தி இரநூத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு சமமா இருந்துச்சு அப்படின்னா டியோட பங்கு எவ்வளவு, அறுபது எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்க போறோம். இல்ல டி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அறுபதோட ஷேர் எவ்வளவு, பாக்ஸ் மெத்தட். ஸோ இந்த பாக்ஸ் மெத்தட் போடும்போது நீங்க இந்த சைட்ல அடி கொடுத்துக்கலாம், மேல கீழே அடி கொடுத்துக்கலாம். ஆனா கிராஸ்ல வந்து பெருக்க தான் செய்யணுமே தவிர அடி கொடுக்க கூடாது. சரிங்களா? அப்ப நம்ம என்ன டேபிள்ல போடலாம், ஃபோர் டேபிள்ல போடுவோமா? ஸோ ஃபோர் டேபிள்ல போட்டீங்க அப்படின்னா seven four are twenty eight, four four are sixteen, two four are eight, zero. மறுபடியும் செவன் டேபிள்ல போட்டீங்கன்னா one seven are seven, six seven are forty two, zero. So cross multiply பண்ணும்போது எனக்கு டியோட value six six are thirty six, அப்புறம் ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணுவோம். So three thousand six hundred rupees வந்து டியோட ஷேரா இருக்கும். சரிங்களா? ஸோ நான் இது ஏன் எல்லாமே கண்டுபிடிச்சேன்னா, ஒரு வேளை வந்து உங்களுக்கு சியோட ஷேர் கேட்டாங்கன்னா நீங்க அறுபதுக்கு பதிலாக நாற்பத்தஞ்சு போட்டு கண்டுபிடிக்கணும். பியோட ஷேர் போட்டாங்கன்னா முப்பத்தஞ்சுக்கு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதனால நான் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டு அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் மோர் சொல்றேன். எனக்கு வந்து ஏ is to be வந்து ஃபோர் is to five சொல்லிட்டாங்க, பி is to C வந்து செவன் is to nine சொல்லிட்டாங்க, C is to D three is to ஃபோர்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓவராலா நான் ரேஷியோ என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். So first A is to B, அப்புறம் பி தான் காமனா இருக்காங்க, அதனால பி is to சிக்கு இங்க எழுதியாச்சு, அப்புறம் சி is to டிக்கு இங்க எழுதியாச்சு. ஓகேங்களா? அடுத்து கேப் எல்லாம் பக்கத்துல இருக்க நம்பர் வச்சு ஃபில் பண்ணி ஸோ எல்லாத்தையும் நீங்க இது four seven are twenty twenty eight twenty eight three are so eighty four இப்படி டேரக்டா கூட போட்டுக்கலாம். டேரக்டா போடாம நான் இந்த மாதிரி சிம்பிளாவே வச்சு எல்லாத்துலயுமே கேன்சல் ஆச்சுன்னா மட்டும் தான் கேன்சல் பண்ணணும். ஸோ த்ரீ எல்லாத்துலயும் காமனா இருக்கு, கேன்சல் பண்ணியாச்சு. So four seven are twenty eight, இங்க தேர்ட்டி ஃபைவ், இங்க ஃபார்ட்டி ஃபைவ், இங்க சிக்ஸ்டி. சரிங்களா? Five four are twenty plus three, twenty three are sixty. So இப்போ எனக்கு வந்து ஏயோட பங்கு வந்து இருபத்தெட்டு. இந்த இருபத்தெட்டு தான் எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு ஈக்குவல். ஸோ பாக்ஸ் மெத்தட் போடுறேன். இந்த டுவெண்ட்டி எயிட் தான் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் அப்படின்னா எனக்கு டியோட ஷேர் டி எயிட்டுக்கு சிக்ஸ்டி பார்ட் கிடைச்சிருக்கும், சிக்ஸ்டி பங்கு கிடைச்சிருக்கும். ஸோ அறுபது என்ன, டி எக்ஸுக்கு பதிலாக நான் டின்னு எழுதிக்கிறேன். இல்லை கொஸ்டின் மார்க் கூட போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம். ஸோ மேலே கீழே கேன்சல் பண்ணிக்கலாம், இல்லை சைட்ல கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் கிராஸ்ல வந்து மல்டிபிள் தான் பண்ணணும். That means இப்போ இங்க வந்து கிராஸ் மல்டிபிள் பண்றீங்கன்னா இது எப்படி கூட எழுதிக்கலாம். So X into twenty eight is equal to sixty into thousand six eighty அப்படின்னு கூட எழுதிட்டு கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோர் டேபிள் கேன்சல் பண்ணீங்கன்னா four seven four are twenty eight, இங்கே four four are sixteen, two four are eight zero, one seven are seven, six seven are forty two, sixteen வரும். ஸோ எக்ஸோட value six six are thirty six, ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணீங்கன்னா three thousand six hundred rupees. அப்போ டியோட ஷேர் எவ்வளோ வரும்னா மூவாயிரத்தி இரநூறுபா வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் சம் போயிடலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து இதுவும் அதே மாடல், ஆனால் A is to B is to C என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எனக்கு A is to B is equal to என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா four is to six. So B is to C is equal to eighteen is to five. நம்ம ரெண்டு மெத்தடும் பார்க்கலாம், ஷார்ட்கட்டும் பார்க்கலாம், கான்செப்ட் வச்சும் பார்க்கலாம். ஸோ கான்செப்ட் வைஸ் எழுதும் போது first A is to B எழுதுவீங்க. ஏ is to பியோட value four is to six. இந்த ரெண்டுல யார் காமனா இருக்காங்க? பி காமனா இருக்காங்க. அப்போ பிக்கு நேரம் அடுத்த value eight is to five, இங்க சி எழுதிக்கிடுவீங்க. ஸோ எனக்கு இங்க கேப் இருக்கு, இங்க கேப் இருக்கு. கேப் அப்படின்னாலே இதுக்கு பக்கத்துல இருக்க நம்பர் எழுதிக்குவீங்க. இங்க சிக்ஸ் வரும். இங்க பக்கத்துல யார் இருக்காங்கன்னா எயிட்டீன் இருக்காங்க, அப்ப எயிட்டீன் வரும். ஸோ அப்ப என்ன செய்வோம்? ஃபோர் இன்ட்டு எயிட்டீன். சரிங்களா? இது ratio six into eighteen, ratio six into five. எல்லாத்தையும் சிக்ஸ் டேபிள் கேன்சல் பண்ணலாம். ஒன் சிக்ஸ் ஆர், உங்க ஒன் சிக்ஸ் ஆர், இங்க த்ரீ சிக்ஸ் are eighteen. So வேற எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ ஃபோர் த்ரீ ஆர் டுவெல், இங்க எயிட்டீன் அப்படியே இருக்கும், இங்க ஃபைவ் அப்படியே இருக்கும். ஸோ என்னோட answer twelve is to eight is to five. So இதை எப்படி ஷார்ட்கட்ல போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு A is to B first இதை எழுதிக்கிறேன். ஸோ ஏ is to பியோட value four is to six.
அடுத்து பி is to சியோட value eighteen is to five. இந்த ரெண்டுல யார் காமனா இருக்காங்க? பி தான் எனக்கு காமனா இருக்காங்க, கரெக்ட்டுங்களா? இங்க பியோட வேல்யூ அப்ப எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? சிக்ஸுக்கு ஈக்குவலா இருக்கும். இங்க பியோட வேல்யூ எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா எயிட்டீனுக்கு ஈக்குவலா இருக்கும். அப்ப எனக்கு பி சேம் அப்படின்னா இங்க இருக்க எயிட்டீனும் இங்க வந்துச்சுன்னா டோட்டலா சேம் தான், கரெக்ட் தானே? அப்ப எனக்கு இங்க பியோட வேல்யூ எயிட்டீன் இருக்கா? அப்ப இங்க இருக்கக்கூடிய பியோட வேல்யூவை எயிட்டீனா மாத்த முடியுமான்னு பார்க்கணும். That means ஏதாட்டும் ஒரு நம்பர் வந்து அது கூட நீங்க மல்டிபிள் பண்ணி பாருங்க. ஸோ டூ டேபிள்லையோ த்ரீ டேபிள்லையோ நமக்கு தெரியும் சிக்ஸோட த்ரீயை மல்டிபிள் பண்ணா சிக்ஸ் த்ரீ சார் என்னன்னு கிடைக்கும் அப்படின்னா எயிட்டீன் அப்படின்னு கிடைக்கும். அப்ப இங்க இருக்கக்கூடிய எயிட்டீனை என்னால இங்க கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னா இந்த ஃபுல் ரேஷியோவையும் எதால மல்டிபிள் பண்ணுங்கன்னா த்ரீயால மல்டிபிள் பண்ணுங்க. ஸோ அப்ப டேரக்டாவே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். பாருங்க, த்ரீயால மல்டிபிள் பண்ணீங்கன்னா ஃபோர் த்ரீ சார் என்ன வந்துருவாங்க? டுவெல் வந்துருவாங்க. சிக்ஸ் த்ரீ சார் எயிட்டீன். இங்க மறுபடியும் எயிட்டீன் தான் இருக்கு, திருப்பி எழுத வேண்டாம், ஒரு டைம் எழுதியாச்சு. ஸோ எனக்கு இங்க எயிட்டீன் தான் இருக்கிறதுனால எதுவும் மல்டிபிள் பண்ண தேவையில்லை, இந்த ஃபைவ் அப்படியே போட்டுடலாம். அப்ப என்னோட answer twelve is to eighteen is to five, சரிங்களா? ஸோ இது வந்து இந்த மாதிரி ரெண்டு ரேஷியோ கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி ஷார்ட்கட்ல போட முடியும். ஆஹ் அதனால இது நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் சம் பாருங்க, ஒரு வேர்ட் ப்ராப்ளம். ஸோ எனக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இது நம்ம தான் ரேஷியோவே உருவாக்க போறோம். ஸோ வேர்ட் ப்ராப்ளம் தான். A gets double of what B gets. அதாவது ஏ அப்படிங்கிறவங்க பி பெறுவதை விட இரண்டு மடங்கு பெறுகிறது. டபுள் அப்படின்னா இப்போ ஒரு ரூபாய் அப்படின்னா அது டபுள் அப்படிங்கிறப்போ எனக்கு எத்தனை ரூபாய் வரும்னா ரெண்டு ரூபாய் ஆகும். இப்ப அஞ்சு ரூபாய் அப்படின்னா அஞ்சு வந்து எனக்கு டபுள் ஆகுது அப்படின்னா எப்படி டபுள் ஆகும்? டென்னா டபுள் ஆகும். That means five into two, சரிங்களா? இப்போ பத்து ரூபாய் இருக்கு, பத்து ரூபாய் எனக்கு எப்படி டபுள் ஆகும்? எனக்கு வந்து டுவெண்ட்டியா டபுள் ஆகும். That means ten into two. அப்ப டபுள் மீன்ஸ் எனக்கு டூவால மல்டிபிள் பண்றேன். டபுள்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நான் டூவால மல்டிபிள் பண்றேன். Double means multiple of two, சரிங்களா? அது முக்கியமான ஒரு வார்த்தை. இது ட்ரிபிள் அப்படின்னா மல்டிபிள் ஆஃப் த்ரீ, அவ்வளவுதான் வித்தியாசம், சரிங்களா? அப்ப எனக்கு வந்து ஏ அப்படிங்கிறவங்க இருக்காங்க, பி அப்படிங்கிறவங்க இருக்காங்க. ஸோ ஏ அப்படிங்கிறவங்க பியை விட டபுளா வாங்குறாங்களாம். பி எவ்வளவு வாங்குறாங்களோ அதை விட டபுளா ஏ வாங்குறாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பி, அப்புறம் B gets double of what C gets அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க? அடுத்து ஒண்ணு சொல்லியிருக்காங்க, இந்த பிக்கும் சிக்கும் கம்பேர் பண்ணிருக்காங்க. ஸோ பி அப்படிங்கிறவங்க சி எவ்வளவு வாங்குறாங்களோ அதை விட டபுள் வந்து பி வாங்குவாங்களாம். ஸோ ரெண்டு தனித்தனி ரேஷியோவா தான் கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம இது எப்படி ரேஷியோவா எழுதுறோம்? இப்ப ஏ என்ன வாங்குறாரோ அதை விட டபுள் மடங்கு, சார் பி என்ன வாங்குறாரோ அதை விட டபுள் மடங்கு தானே ஏ வாங்குறாங்க. அப்ப பி ஒரு ரூபாய் வாங்கியிருந்தாருன்னா ஏ எவ்வளவு ரூபாய் வாங்கியிருப்பாங்க? ரெண்டு ரூபாய் வாங்கிருவாங்க. One two are two, double times. அதே மாதிரி சி ஒரு ரூபாய் வாங்கியிருந்தாங்கன்னா பி எவ்வளவு வாங்கிருவாங்க? ரெண்டு ரூபாய் வாங்குவாங்க. அப்ப எனக்கு ஏ is to பிக்கும் பி is to சிக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்ப டூ is to one, இன்னொன்னு டூ is to one, ரெண்டுக்குமே டூ is to one தான். அப்போ ஆப்ஷன் வந்து இதுதான். சப்போஸ் மூணு பேர் சேர்ந்து எவ்வளவு வாங்குவாங்க A is to B is to C ஓட ரேஷியோ என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்க இது எப்படி எழுதுவீங்க? நம்ம டைரக்டா கூட எழுதிக்கலாம். இங்க பாருங்களேன், எனக்கு ஏ is to be வந்து எனக்கு டூ is to ஒன்னு சொல்லிட்டாங்களா? பி is to C வந்து எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அதுவும் டூ is to one தான். அப்ப ரேஷியோ பார்க்கும்போது ரெண்டுல யார் காமனா இருக்காங்க? பி தான் காமனா இருக்காங்க. இங்க பியோட வேல்யூ ஒன்னு, இங்க பியோட வேல்யூ ரெண்டு. சரிங்களா? அப்ப எனக்கு வந்து இங்க டூ இருக்குன்னா இங்கேயும் நான் என்ன செய்யணும்? டூ கொண்டுட்டு வரணும். அப்ப இந்த ஃபுல் ரேஷியோவை நான் இதால மல்டிபிள் பண்ணுவேன், டூவால மல்டிபிள் பண்ணுவேன். அப்ப A is to B is to C எடுக்குமோ என்ன செய்வீங்க? டூ டூ ஜார் ஃபோர், ஏயோட value one two are two. இங்க பி ஆல்ரெடி டூ தான் இருக்கு, பிரச்சனை இல்லை, இங்க ஒன் வரும். அப்போ ஓவரால் ரேஷியோ கேட்டாங்கன்னா உங்களோட answer four is to two is to ஒன்னா இருக்கும். ஸோ கேட்டாலும் எழுத தெரியணும், அதுக்காக நான் சொல்றேன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் சம் போயிடலாம். ஸோ இப்போ நம்ம அகாடமில ஸோ குரூப் டூக்குமே நமக்கு ஆன்லைன் கிளாஸஸ்க்கு வந்து அட்மிஷன் போயிட்டு இருக்குது. ஸோ நீங்க வந்து கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நம்ம ஒரு சிக்ஸ்டீன் புக்ஸ் வந்து நம்ம என்ன செய்யறோம்னா ப்ரொவைட் பண்றோம். ஸோ பைலிங்குவலாவே தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல ப்ரொவைட் பண்றோம். ஆன்லைன் கிளாஸஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ புக்ஸ் எல்லாம் புக்ஸ் மெட்டீரியலும் நம்மகிட்ட எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே அவைலபிள் இருக்குது. ஒரு சிக்ஸ்டீன் புக்ஸ் நம்ம வந்து பைலிங்குவலா கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, நீங்க ஆஃபீஸ் கால் பண்ணி டீட்டெயில் கேளுங்க. இன்னும் நிறைய ஷார்ட்கட்ஸ் எல்லாமே நமக்கு ஆன்லைன் கிளாஸஸ்ல நம்ம சொல்லிக் கொடுப்போம், நிறைய சம்ஸ் எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். ஸோ நீங்க வந்து கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு ஜாயின் பண்ணுங்க. அடுத்து நமக்கு குரூப் டூ எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ குரூப் ஃபோருக்கு அப்புறம் குரூப் டூ இருக்கு, அதுக்குமே நமக்கு ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிள் தான். ஸோ நீங்க கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் சம் போயிடலாம். இப்போ நம்ம சம் பாருங்க. ஸோ எனக்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஏ, சரிங்களா? இந்த குரூப் ஒன் எக்ஸாம்ல உங்களுக்கு வந்து இந்த ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வச்சு ஒரு ஃபோர் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. நாலு கொஸ்டினுமே உங்களுக்கு ஈஸியா தான் இருந்துச்சு. சரிங்களா? ஸோ நாலு கொஸ்டின் ரொம்ப ஈஸியா தான் இருந்து நாலு கொஸ்டின் கண்டிப்பா குரூப் ஒன்ல கேட்டிருந்தாங்க. அப்போ குரூப் ஃபோர்லயுமே நமக்கு வந்து கொஸ்டின் ஈஸி, குரூப் ஒன் லெவலே கொஞ்சம் ஈஸியா தான் இருந்துச்சு, குரூப் ஃபோருக்கும் ஈஸியா தான் இருக்கும். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஏ கொடுத்துருக்குறாங்க. ஸோ கொஸ்டின் எழுதிக்கிறேன். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிக்ஸ்டி பை ஹண்ட்ரட்னு அர்த்தம். இன்ட்டு ஏ ஆஃப்னா இன்ட்டுன்னு அர்த்தம். அடுத்து த்ரீ பை ஃபோர் ஆஃப் பினா three by four into B. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு ஏ is B என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நான் என்ன செய்யறேன்னா, ஒரு ஜீரோ கேன்சல் பண்றதை கேன்சல் பண்ணிக்கோங்க. ஒரு ஜீரோ ஒரு zero cancel. So one three are three, two three are six, one two are two, five two are ten. So அப்போ A by five is equal to இங்கே யார் இருக்காங்கன்னா பி பை ஃபோர். ஸோ இது நீங்கள் டேரக்டாவே எடுத்துடலாம். ஏயோட வேல்யூ ஃபைவ், பியோட வேல்யூ ஃபோர். அப்போ டேரக்டா A is to B is equal to உங்களுக்கு என்ன எழுதிடலாம்னா ஃபைவ் is to four அப்படின்னு டேரக்டா எழுதிடலாம். ஸோ அது எப்படி டேரக்டா வந்துச்சு எனக்கு புரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து இப்படி தானே ஆன்சர் இருக்குது. A by five is equal to B by four. So எனக்கு ஏ is to be ரேஷியோக்கு எடுத்திருக்காங்க. ஏ is to பினா நம்ம என்ன எழுதுவோம்? ஏ பை பி அப்படின்னு எழுதிக்கலாம் தானே. அப்ப இந்த பி அந்த சைடு கொண்டு வந்துட்டு இந்த ஃபைவ் அந்த சைடு கொண்டு போறேன். அப்ப A by B is equal to five by four அப்படின்னு கிடைக்கும். அப்ப ரேஷியோவா எழுதும்போது A is to B is equal to five is to four. So நம்ம இத்தனை ஸ்டெப் போறதுக்கு பதிலா எனக்கு ஏக்கு கீழே வேல்யூ இருந்தா ஏயோட வேல்யூ தான் அந்த ஃபைவ், பிக்கு கீழே டிவைடர்ல வேல்யூ இருந்தா பியோட வேல்யூ தான் இந்த ஃபோர் அப்படின்னு நம்ம நேரடியாவே A is to five is equal to A is to B is equal to five is to four அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம் போயிடலாம்.
ஸோ இதுவும் அதே மாடல், ஆனா நமக்கு வந்து கொஞ்சம் டிஃபரா இருக்குது. இப்போ two by three of A, two by three A is equal to seventy five percentage of, English கூட பார்த்துக்கோங்க, செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப்னா B into B, A is to B என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன செய்யலாம், இந்த இதை கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேபிள் கேன்சல் பண்ணலாம், இல்லை ஃபைவ் டேபிள்ல கேன்சல் பண்ணலாம். ஸோ நான் டுவெண்ட்டி ஃபைவ் டேபிள்லேயே கேன்சல் பண்றேன் டேரக்டா. So three twenty five seventy five வரும். இல்லை டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியா, three twenty five seventy five, four twenty five hundred. சரிங்களா? ஸோ அப்போ நமக்கு வேற எதுவும் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ நான் என்ன செய்யறேன்னா அந்த ஃபோர் அந்த சைடு கொண்டு மல்டிபிள் பண்றேன். இல்லைன்னா அந்த டூ எதுனாலும் சரி ஓகே, எப்படினாலும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. ஃபோர் அந்த சைடு கொண்டு போயிருந்தேன், அந்த த்ரீ அந்த சைடு கொண்டு போயிருந்தேன். ஸோ டூ ஃபோர் சார் என்ன வரும்னா எயிட் ஏ, இந்த த்ரீ த்ரீ சார் என்ன வரும்னா நைன் பி. எனக்கு ஏ is to பியோட ரேஷியோ கேட்டிருக்காங்க. ஏ is to be அப்படின்னா நம்ம எப்படி எழுதலாம், ஏ பை பி அப்படின்னு எழுதலாம். ஸோ இந்த பி அந்த சைடு கொண்டு வந்துருங்க. டிவைடர்ல இருக்க பி அந்த சைடு வந்தா, சாரி மல்டிபிள் இருக்க பி அந்த சைடு வந்தா டிவைடட் ஆயிடும். At the same time eight அந்த சைடு கொண்டு வந்துருங்க. அப்ப நைன் பை எயிட்னு கிடைக்கும். ஸோ என்னோட answer A is to B is equal to என்ன கிடைக்கும் அப்படின்னா நைன் is to eight அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ என்னோட ஆன்சர் வந்து nine is to eight. Okay, next question. So இதுல பாருங்க, இது வந்து ஒரு மிக்ஸ்டு ஃபிராக்ஷன் அலிகேஷன் மெத்தட்ல நம்ம வந்து இதை பண்ண போறோம். So two alloys contain zinc and copper in the ratio of two is to one and four is to one. So எனக்கு ரெண்டு அலாய் இருக்குது. ஒன்று அது ரெண்டு அலாயிலுமே ஜிங்குக்கும் காப்பருக்கும் உள்ள ரேஷியோ கொடுத்துருக்காங்க. So first two is to one அப்படிங்கிற அந்த அலோ அலாய் அப்படின்னாலே, அலாய்னா உலோக கலவை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து கோல்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த கோல்டுனா கோல்டு மட்டும் இருக்காது, கொஞ்சம் கண்டிப்பா அது கூட காப்பர் மிக்சிங் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டூ ஆர் மோர் எலமெண்ட்ஸ், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்களோ இல்லைன்னா உலோகங்களோ ஒன்னா சேர்ந்து உருவாகிறது தான் உலோக கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அலாய் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அப்ப எனக்கு ஒரு அலாய், ரெண்டு ரெண்டு டிஃப்ரெண்டான அலாய்ஸ் இருக்கு, ரெண்டுலயுமே எனக்கு ஜிங்க் அண்ட் காப்பர் இருக்கு. ஸோ ஒரு ஒரு உலோக கலவையில ஜிங்கும் காப்பரும் டூ is one ரேஷியோல இருக்கு. இன்னொரு உலோக கலவையில ஜிங்கும் காப்பரும் ஃபோர் is to one ரேஷியோல இருக்கு. சரிங்களா? ஸோ அப்ப எனக்கு வந்து இந்த ரெண்டையும் நான் மிக்ஸ் பண்றேன். சரிங்களா? துத்தநாகம், ஜிங்னா தமிழ்ல துத்தநாகம், காப்பர் அப்படின்னா தமிழ்ல வந்து தாமிரம், இல்ல காப்பர்னு கூட தங்கிலீஷ்லயே சொல்லுவாங்க. ஸோ அந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு two is to one ratio and four is to one ratio. In what ratio the two alloys should be added together to get new alloy having zinc and copper in the ratio of three is to one. So இந்த ரெண்டு ஏதோ ஒரு இதுல மிக்ஸ் பண்றாங்க. மிக்ஸ் பண்ணா எவ்வளவு இதுல மிக்ஸ் பண்ணா எனக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர்ல எனக்கு வந்து ஜிங்க் வந்து த்ரீ வரும், இது வந்து ஒன்னாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? என்ன ரேஷியோல மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. உம் கொஸ்டின் புரியுதுங்களா? ஸோ இரண்டு உலோக கலவையில் தமிழ்ல பாருங்க, ரெண்டு is to one என்னோட ஃபோர் is to one அப்படிங்கிற ரேஷியோல எனக்கு வந்து மிக்ஸ் பண்ணிருக்கிறாங்க. இது இந்த விகித என்ற விகிதத்தில் துத்தநாகம் மற்றும் தாமிரம் உள்ளதால் மூணு is to ஒன்னு என்ற விகிதத்தில் துத்தநாகம் மற்றும் தாமிரம் கொண்ட புதிய அலுமினியம் பெற இரண்டு உலோக கலவைகளையும் எந்த விகிதத்தில் ஒன்றாக சேர்க்க வேண்டும்? ஸோ ரெண்டு எவ்வளவுக்குள்ள மிக்ஸ் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. இது அலுமினிய கண்டென்ட்ல எனக்கு ஜிங்க் எவ்வளவு இருக்கணும், காப்பர் எவ்வளவு இருக்கணும்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? சோ புதுசா என்ன ஆன்சர் வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க.
ஒன்னா சேர்க்கணும் அப்படிதானே கேட்டிருக்கிறாங்க. இந்த விகிதத்தில் ஒன்றாக சேர வேண்டும். சரி, ஸோ இந்த மிக்சர் அலிகேஷன் அப்படின்னாலே நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா இதை ஏதாட்டும் ஒன்னு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து இந்த த்ரீ is one இங்க வருமா சென்டர்ல வருமா, அதான் கன்ஃபியூஷன். அது இருக்கட்டும், நம்ம பார்ப்போம். ஸோ எனக்கு டூ is ஒன்னா இப்போ நீங்க ஜிங்க் வச்சு எடுத்துக்கலாம். டோட்டலா வந்து எனக்கு யார் இருக்கா, எத்தனை இருக்காங்க? First zinc is to copper. So total means ரெண்டையும் ஆட் பண்ணுவீங்க. டூ பிளஸ் ஒன் யார் வருவாங்கன்னா த்ரீ வருவாங்க. இந்த மூணுல காப்பர் வச்சு எடுத்தாலும் சரி, ஜிங்க் வச்சு எடுத்தாலும் சரி, நீங்க ஜிங்க் எடுக்கிறீங்கன்னா மூணுல ரெண்டு பங்கு ஜிங்கோடது. அதே மாதிரி இந்த சைடு ஜிங்கும் காப்பரும். இதுல மொத்தம் டோட்டலா எத்தனை பார்ட் இருக்கு? அஞ்சு இருக்கு. ஸோ அஞ்சுல இங்க ஜிங்க் எடுத்தீங்கன்னா இங்கேயும் ஜிங்க் தான் எடுக்கும். அஞ்சுல நாலு பார்ட் வந்து உங்களுக்கு யார் இருப்பாங்க அப்படின்னா வந்து ஜிங்க் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா மூணு is to one அப்படிங்கிற ரேஷியோல அலுமினியம் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ சரி, கரெக்ட் தான். அப்ப அலுமினியம் கிடைக்கணும் அப்படின்னா மூணு is to one அப்படிங்கிற ரேஷியோல கிடைக்கணும். ஸோ அப்போ மூணு is to ஒன்னா இங்க தான் நான் அதை எழுதுவேன். சரிங்களா? சாரி, இங்க எக்ஸ் வராது, இங்க தான் த்ரீ is to one. இந்த ரேஷியோ தான் இங்க தான் நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கும். ஸோ த்ரீ is to ஒன்னா இங்க இதுதான் ஜிங்கு, இதுதான் காப்பர். ஸோ டோட்டலா எனக்கு எத்தனை இருக்காங்க? நாலு இருக்காங்க. நாலுல மூணு பார்ட் யார் வருவாங்க அப்படின்னா வந்து ஜிங்க் வராங்க. ஸோ நீங்க அலிகேஷன் மெத்தட் அப்படின்னா இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணி இங்க எழுதணும். பெரிய சின்ன நம்பர் மைனஸ் வராது, சும்மா ஜஸ்ட் சப்ராக்ஷன் பண்ணணும். இப்போ two by three minus three by four போட்டீங்க அப்படின்னா, ஸோ எல்சிஎம் எடுத்தீங்கன்னா three four are twelve, cross multiply பண்ணும்போது four two are eight, three three are nine. நான் என்ன சொன்ன, நெகட்டிவ் ஆன்சர் வராது, வந்தாலும் நீங்க பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்கோங்க. சப்ராக்ட் பண்ணா ஒன் பை டுவெல் வரும். அதே மாதிரி இங்க நீங்க வந்து ரேஷியோ எடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து four by five minus three by four. Fraction இல்லை அப்படின்னா பெரிய நம்பர் வந்து சின்ன நம்பரை சப்ராக்ட் பண்ணிடுவோம். ஃப்ராக்ஷன் இருக்கறனால நம்ம சும்மா சாதாரணமா போட்டுக்கோங்க. So five four are twenty, ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுவீங்க. கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது four four are sixteen, five three are fifteen. So one by twenty கிடைக்கும். சரிங்களா? அப்போ நம்மளோட ரேஷியோ வந்து இந்த மாதிரி கிடைக்குது. So one by twenty ratio one by twelve. So அப்போ எனக்கு கீழே இந்த மாதிரி ஃப்ராக்ஷனா வரக்கூடாது. ஃப்ராக்ஷனா வரக்கூடாது அப்படின்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னா இந்த டுவெல்லால இங்கேயும் ஸோ டுவெண்ட்டியால இந்த சைடு மல்டிபிள் பண்ணிக்குவேன். சரிங்களா? ஸோ மல்டிபிள் பண்ணா நீங்க வந்து எந்த டேபிள்ல போடலாம்? ஃபோர் டேபிள்ல இல்லை ஃபோர் டேபிள்ல போட்டோம்னா three four are twelve, five four are twenty. அப்போ நம்மளோட ஆன்சர் என்ன வருது அப்படின்னா three is to five. So இதை வந்து மறுபடியும் நான் ஒரு டைம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஸோ என்னன்னா இங்க பாருங்களேன். ஸோ எனக்கு ரெண்டு அலாய்ஸ் இருக்கு, ரெண்டு அலாய் கண்டென்ட் இருக்குது. சரிங்களா? ஒரு உலோக கலவையில எனக்கு ஜிங்க் துத்தநாகமும் காப்பர் தாமிரம் என்ன ரேஷியோல இருக்குன்னா டூ is to one. இன்னொரு உலோக கலவையில ஸோ அதே இது ஃபோர் is to one அப்படிங்கிற ரேஷியோல இருக்கு. இப்ப இந்த ரெண்டையும் ஒன்னா சேர்க்கறாங்க.
இந்த ரெண்டையும் ஒன்னா சேர்த்து ஸோ புதுசா அலுமினியம் அப்படின்னு ஒன்று ஒன்று உருவாக்குறாங்க. ஸோ இந்த அலுமினியத்துல வந்து உருவாக்கும் போது எனக்கு வந்து ரெண்டையும் ஒன்னா சேர்க்கும் போது மூணு பங்கு ஜிங்க் இருக்கணுமா, ஒரு பங்கு காப்பர் இருக்கணுமா? அப்போ இதை வந்து எவ்வளவு சேர்ப்பாங்க, இந்த கலவையில வந்து எவ்வளவு கிடைக்கும், இந்த கலவையில இருந்து எவ்வளவு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இந்த ரேஷியோவை தான் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. ஓகேங்களா? அப்ப நான் என்ன செய்யறேன்னா, ரேஷியோ அப்படின்னாலே நமக்கு தெரியும் ஏ is to பினா நம்ம வந்து ஏ பை பின்னு எழுதுவோம். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்க யூஸ் பண்றேன். ஆனா எப்படி எழுத போறேன் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் அலாய் ஒன்னு வச்சுக்கோங்க. ஸோ அலாய் ஒன்ல எனக்கு வந்து இப்போ எனக்கு டோட்டலா ஜிங்க் ரெண்டு பங்கு இருக்கு, காப்பர் ஒரு பங்கு இருக்கு, டோட்டலா மூணு பங்கு. இல்ல நான் காப்பர் வச்சும் செஞ்சுக்கலாம், ஜிங்க் வச்சும் செஞ்சுக்கலாம். போன டைம் ஜிங்க் வச்சு செஞ்சோமா, இந்த டைம் காப்பர் வச்சு செஞ்சு பார்ப்போம். காப்பரோட பங்கு ஒரு பங்கு இருக்கு. ஸோ அதே மாதிரி அலாய் டூல மொத்தம் அஞ்சு பங்கு, அதுல காப்பரோட பங்கு ஒன்னு இருக்கு. ஸோ ரெண்டையும் நான் சேர்க்கும் போது எனக்கு மொத்தம் நாலு பங்கு, அதுல காப்பரோட பங்கு ஒன்னு இருக்கு. இந்த ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணி இங்க எழுதுவோம். பெரிய இங்க வந்து ஃபிராக்ஷனா இருக்கிறதுனால மைனஸ் வந்தாலும் அதை கண்டுக்கிடாதீங்க, பிளஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. So one by three minus one by four போட்டீங்க அப்படின்னா three four are twelve, cross multiple பண்ணும்போது ஃபோர் மைனஸ் த்ரீ, அப்போ எனக்கு ஒன் பை டுவெல் கிடைக்கும். அதே மாதிரி இங்க ஸோ நீங்க வந்து one by three minus one by five, sir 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 one by five minus one by four, இந்த ரெண்டையும் தானே சப்ராக்ட் பண்றோம், தப்பா எழுதிட்டேன். So one by five minus one by four, L C M எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி வரும். ஸோ ஃபோர் மைனஸ் ஃபைவ் எனக்கு வந்து ஒன் பை டுவெண்ட்டி, மைனஸ் வந்தாலும் எடுக்காதீங்கன்னு சொன்னேன். So one by twenty. So இந்த ரெண்டுக்கும் தான் எனக்கு ரேஷியோ ஒன் பை டுவெண்ட்டி, இன்னொன்று ஒன் பை டுவெல். ஸோ இந்த மாதிரி ரெண்டு இது இருந்தால் ஜஸ்ட் கிராஸ்ல மல்டிபிள் பண்ணிக்கோங்க. டுவெல் ரேஷியோ டு டுவெண்ட்டி, கீழே இருக்கிறது எழுத வேண்டாம். So three four are twelve, five four are twenty. நீங்க ஜிங்க் வச்சு செஞ்சாலும் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும், காப்பர் வச்சு செஞ்சாலும் உங்களோட ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? Okay, next sum. So நெக்ஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ எனக்கு வந்து இது வந்து ஃப்ராக்ஷனா இருக்கு. இங்க பாருங்களேன், one by X ratio one by Y ratio one by Z is equal to two is to three is to five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நீங்க என்ன கண்டுபிடிக்கணும்? X is to Y is to Z கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ நீங்க ஜஸ்ட் இதை வந்து ரெசிப்ரோக்கலா போடுறீங்க, தலைகீழா போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒன் ரெசிப்ரோக்கல் எடுங்க, ரெசிப்ரோக்கல்னா தலைகீழா எழுதுங்க. ஸோ தலைகீழா எழுதும்போது ஒன் பை எக்ஸ் தலைகீழா எழுதுனா எக்ஸ், ஒன் பை ஒய் தலைகீழா எடுக்கும்போது ஒய், ஒன் பை இசட் தலைகீழா இருக்கும்போது இசட். ஸோ இங்க ரெசிப்ரோக்கல் எடுத்த மாதிரி இங்கேயும் ரெசிப்ரோக்கல் எடுக்கணும். அப்போ டூவை தலைகீழா போட்டா ஒன் பை டூ, த்ரீயை தலைகீழா போட்டா ஒன் பை த்ரீ, சியை தலைகீழா போட்டா ஒன் பை ஃபைவ். சரிங்களா? இதை நீங்க எல்சிஎம் வச்சும் செய்யலாம். ஷார்ட்கட் எப்படி? ஃபர்ஸ்ட் இங்க என்ன நம்பர் இருக்கு? ஒன் இருக்கா? ஒன்னு. ஸோ இதை எழுதுறீங்க அப்படின்னா ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த டூவையும் மல்டிபிள் எழுதணும். So three into five fifteen கூட டேரக்டா எழுதிக்கலாம். நம்ம அடுத்து எழுதும் போது இங்க ஒன், அதுக்கு நேராக கீழே இருக்கிறது எழுதாம ரிமைனிங் இருக்கிற ரெண்டையும் மல்டிபிள் எழுதணும். ஸோ டூ இன்டூ ஃபைவ். அடுத்து லாஸ்ட் சி இருக்குன்னா அதுக்கு நேராக எழுதாம கீழே இருக்கிற ரெண்டையும் மல்டிபிள் எழுதணும். So two into three.
So five three are fifteen, five two are ten, two three are six. சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளோட ஆன்சரா இருக்கும். இது நீங்க எல்சிஎம் வச்சு செய்றீங்க அப்படின்னா இப்போ one by two, one by three, one by five. என்னோட எல்சிஎம் வந்து தேர்ட்டியா இருக்கும். ஏன்னா five two are ten, ten three are thirty. So தேர்ட்டினா இங்க ஃபிஃப்டீனால மல்டிபிள் பண்ணுவோம், இங்க டென்னால மல்டிபிள் பண்ணுவீங்க, இங்க வந்து தேர்ட்டினா இங்க சிக்ஸால மல்டிபிள் பண்ணுவீங்க. கரெக்டுங்களா? ஸோ அப்போ fifteen by thirty ratio ten by thirty ratio six by thirty. Thirty எல்லாம் கேன்சல் ஆயிடும். So fifteen is to ten is to six. அப்போ என்னோட answer fifteen is to ten is to six. Okay, so இதுதான் நம்மளோட ரேஷியோ. ஸோ இன்னும் நம்ம அடுத்த கிளாஸ்ல நம்ம இது மீதி இருக்கிறத பார்க்கலாம். இது கிளாஸ் ஆறாவது கிளாஸ், மீதி அஞ்சு கிளாஸும் நமக்கு ப்ரீவியஸ் வீடியோ போய் பாருங்க. இது டவுட்ஸ் இருந்தால் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நம்ம வந்து அடுத்த கிளாஸ்ல நம்ம அதை கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட அகாடமியில ஆன்லைன் கிளாஸஸ் கூட அவைலபிளா இருக்குது. ஸோ நம்ம ஒரு சிக்ஸ்டீன் புக்ஸ் கொடுக்குறோம், பைலிங்குலாவே கொடுக்குறோம். பதினாறு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே நமக்கு வந்து மேக்ஸ் மட்டும் இல்லை, ஸோ யூனிட் எயிட் தமிழ் எல்லாமே நமக்கு வந்து பைலிங்குலா இருக்குது. ஸோ இப்போ நம்ம குரூப் டூக்கும் நம்மளுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அவைலபிள் தான். அட்மிஷன் கோயிங் ஆன் போய்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம இன்னும் மோர் ஃபர்தரா நீங்க ஷார்ட்கட்ஸ் பார்க்கணும், ஸோ இதெல்லாமே நீங்க ஆன்லைன் கிளாஸ்ல கத்துக்கலாம். ஸோ கீழே அட்மி டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, கால் பண்ணி நீங்க டீட்டெயில் கேட்டு ஜாயின் பண்ணுங்க. Okay, thank you.